வாயை மூடிட்டு இருந்துக்க. உனக்கு என்ன தெரியுமா? ஆமா, உனக்கு எதுவுமே தெரியாதும்மா. உனக்கு எதுவுமே தெரியாது. எப்படி தெரியும் சொல்லு, எப்படி தெரியும்? முன்ன பின்ன பிள்ளைக்கு அப்பப்போ கொடுத்துருந்தா தானே தெரியும்.
பா விடுங்கப்பா, சும்மா அம்மாவை திட்டிட்டு. மா நீ ஃப்ரீயாக விடுமா.
ஏம்மா கிளம்புறியா? உனக்கு தேவையானது வளையல் மற்ற என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். இந்த சேலையை கொண்டு போய் இன்னும் 2 நாள் தான் இருக்குங்கிற, அதுக்கு இந்த பிளவுஸ் எல்லாம் தைக்கலையாம்மா? நல்ல இப்பெல்லாம் மாடல் மாடலாக தைக்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு நல்ல கடையில் பார்த்து கொடுத்துட்டு வருவோமா? அப்புறம் அப்பா நாளைக்கு போய் நான் வாங்கிக்கிறேன்.
பா வேணாங்கப்பா, எதுக்கு ஆரி ஒர்க்கு தானே சொல்கிறீங்க? வேண்டாம் வேணாம், ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் வேணாம்ப்பா, சிம்பிளாகவே நான் தைச்சிக்கிறேன். பரவாயில்ல, அதில் என்ன இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, சிம்பிளாக தைச்சிக்கலாம். அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் பார்த்து வளையெல்லாம் வாங்கிக்கோங்க. நல்லா இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள வளையெல்லாம் பார்த்து வாங்கிக்கோங்க. எனக்கு ஏன்னா அது மாதிரி போட ஆசை, ஆனால் வீட்டில் டெய்லி ரெகுலராக போடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. வளகாப்பு அப்படின்னா கொஞ்சம் நாளைக்கு குழந்த பிறக்கிற வரைக்கும் போட்டுக்கலாம் இல்லையா? அதுக்காக தாங்கப்பா அந்த மாதிரி வளையல் வாங்க சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்து அந்த மாதிரியே வாங்கிடுறீங்களா?
ஏம்மா வளையல் உனக்கு பிடிச்சதா வாங்கணும்னு நான் ஆசைப்படுறேன், அது என்ன அது மாதிரி வாங்கிருவீங்களான்னு கேட்குறா? நான் கடைக்கு போயிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன். நீ என்ன பண்ணுறன்னா ஃபோன் பண்ணும்போது சொல்லு, என்ன மாடல் அந்த பேர் என்னதுன்னு சொல்லு. ஏன்னா கடையில் போய் நமக்கு சொல்ல தெரியாது.
அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போங்க, அம்மாவுக்கு தெரியும் அந்த மாடல். என்னம்மா உனக்கு அந்த மாடல் பற்றி தெரியும்ல? அம்மா அப்பா அம்மா சொல்லிடுவாங்க. எனக்கு எதுக்கு கால் பண்ணி, ஒருவேளை கால் ரீச் ஆகலைன்னு நான் சொல்கிறேன். கால் அட்டன் பண்ணிவிட்டு நான் ஓகேப்பா நான் உங்ககிட்ட நேம் சொல்லிடுறேன். இல்லை அட்டன் பண்ண முடியலன்னா சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போது அம்மாவை கூட்டிகிட்டு போனீங்கன்னா பார்த்து எல்லாமே வாங்கிடுவாங்க. அதுக்காக தான். என்னம்மா ஓகே தானே?
என்ன புள்ள கேட்டுட்டு இருக்கு, பேசாம எனக்கண்ணா நிற்கிற, சரிதானே? வாரியா?
எங்கே
கடைக்கு தான் இவ்வளோ நேரம் என்ன கதையாக கேட்டுட்டு இருக்க? கடைக்கு போகணும் எல்லாம் வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு இருக்கோம், எங்கேன்னு கேட்குற?
கடைக்க? இந்த தான் அவன் பெரிய மருமக இருப்பாளே, அவளை கூட்டிகிட்டு போகிறது.
தும்முறை பத்தி அஞ்சு இப்படிதான் தும்முறு பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கா உங்க அம்மாக்காரி. அதனாலதான் எனக்கு பேச்சே வச்சுக்க பிடிக்க மாட்டேங்குதுமா உங்க அம்மா கிட்ட. நான் பேசுறதே இல்லை பார்த்துக்கோ, ஏன் பேசவே பிடிக்க மாட்டேங்குது, அப்புறம் எங்க பேச? அதனாலதான் கடுப்பா இருக்கு.
ஏன்னா என்ன சொன்னாலுமே ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க? அப்போ என்ன சொன்னாலுமே இது மாதிரி திட்டிகிட்டே சண்டை போட்டுகிட்டே இருந்தால் என்னதான் பண்ணுறது? ஆமாடி, எனக்கு ஆசை உங்கள் அப்பாவை திட்டணும் சண்டை போடணும் உங்கள் அப்பாட்டன்னு எனக்கு ரொம்ப ஆசை தான். இங்கே பாரு அஞ்சு, உங்கள் அப்பாவை பற்றி இன்னும் நீ தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம இருக்கிற. அவர் என்ன சொன்னாலும் நீ மண்டையாட்டவும் அவர் பேச்சுக்கே போயிட்டுருக்கவும் நீயும் ரொம்ப கெட்டவளாக இருக்க, உங்கள் அப்பா அதுக்கு மேலே இருக்கார். இதுதான் உண்மை.
அப்படியா? இருக்கிறோம், இருந்துட்டு போறோம், இருந்துட்டு போறோம். நானும் என் பொண்ணும் கெட்டவளாகவே இருந்துட்டு போறோம். நீ ரொம்ப நல்லவளா இரு, சரியா?
அடைச்சி வாயை முடுங்க. விடுங்கப்பா, அம்மா கிட்ட சும்மா வம்பிழுத்துட்டு. அப்புறம்ப்பா சரவணன் கேட்டார், இது யாராவது ரிலேட்டிவ் சொல்லணும் அப்படின்னு கேட்டாருங்கப்பா. எங்கள் சைடு நிறைய பேருக்கு சொல்லலாமா, அப்புறம் நம்ம ரிலேட்டிவ் எல்லாருக்கும் நாங்கள் சொல்லணுமா அப்படின்னு கேட்டாருங்கப்பா.
அப்படியாம்மா கேட்டாப்லையா? சொல்லணும் தான், நம்ம எல்லாருக்குமே சொல்லணும் தான். இல்லை உங்கள் சைடு நிறைய சொல்கிறீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் ஒரு மாதிரி பேசுவாங்கன்னு ஒரு தடவை சொன்னீங்க. என்னடா கல்யாணம் ஆகி ஒரு 5 மாதம் கூட இல்லை, 3 மாதம் கூட இல்லை, அதுக்குள்ளே வளகாப்பா அந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு யாரோ சொன்னீங்க. அதனால அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஏன் சொல்லிக்கிட்டு சிம்பிளாகவே பண்ணிக்கிருவோமா? எதுக்கு அவங்க சொந்தக்காரங்க சொல்ல வேணாம். அவங்க தங்கச்சி ஒன்று இருக்குல்ல, சுபாவா சுதாவா, அந்த பொண்ணுக்கு மட்டும் சொல்லிடுங்க போதும், அவ்வளோதான். வேற யாருக்கும் சொல்ல வேணாம், அக்கம் பக்கத்துக்கு கூட சொல்ல வேணாம். ஆமாம், அது மாதிரி சொல்லுவாங்கன்னு இருக்கிறீங்க. ஏம்மா வீட்லையா இல்லை மண்டபத்துலையாம்மா கேட்கணுட்டே இருந்தேன். ஏம்மா அஞ்சு, சரவணன் வந்தாப்புலன்னா எல்லா விஷயத்தையும் பேசலாம். உன்னை கூட்டிகிட்டு போக இப்போ வருவார் தானே, அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் பேசிடுவோமா?
அவர் வர கொஞ்சம் முன்ன பின்ன லேட்டாக கூட ஆகலாம். என்கிட்ட நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்க அப்படின்னா நான் அவர்கிட்ட ஷேர் பண்ணிடுவேன்ப்பா. அப்போ அவங்க ரிலேட்டிவ் யாருக்கும் சொல்ல வேணாமா? அவங்க தங்கச்சி ஒருத்தவங்களுக்கு மட்டும் சொன்னால் போதுமா? அப்போ நம்ம ரிலேட்டிவ் எல்லாருக்கும் நாங்கள் சொல்லணுமாப்பா?
அப்படின்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ரிலேட்டிவ்க்கு நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்லிக்கிறேன், நான் சொன்னாவே எல்லாரும் வந்துருவாங்க.
ஓகேப்பா, அது ஒரு பெரிய வேலையாக இருக்கே, எல்லாருக்கும் எப்படா சொல்கிறதுன்றது.
ஏன் சரஸ்வதி, யார் யாருக்கு சொல்லலாம் சொல்லு?
யார் யாருக்குன்னா ஏன் உங்களுக்கு தெரியாத யார் யாருக்கு சொல்கிறது அப்படின்னு? வேறு யார் யாருக்கு? இந்த பெரியவன் அவங்க அம்மா வீட்டுக்கு சொல்லிடுங்க. அவங்க அம்மானா அவன் மாமியார் வீட்டுக்கு, அவளோட அம்மா வீட்டுக்கு, சின்னவன் மாமியார் வீட்டுக்கு சொல்லிடுங்க. அப்புறம் சின்னவன் சின்னவன் பொண்டாட்டிகிட்ட, பெரியவன் பெரியவன் பொண்டாட்டிகிட்ட, எல்லாத்துட்டையும் அவளை சொல்லிட்டு போக சொல்லுங்கள். அப்பா அதான் வளகாப்புக்கு வர முடியாதுன்னு வேற சொல்லியிருக்காங்களேப்பா உங்கள் சின்ன பையனும் சின்ன மருமகளும். அப்புறம் எப்படி நான் சொல்கிறது? அவங்க மாமியார் வீட்டுக்கெலாம் வேணாம்ப்பா.
யார் மாமியார் வீட்டுக்குமா?
அதான் சரி, உங்கள் சின்ன பையன் மாமியார் வீடு. யார் வீடுடி? சோனியோட அம்மா வீடா, செல்வி வீடா? ஆமாம், அவங்க வீட்டுக்கும் சரி, அவங்க அக்கா சத்யா வீட்டுக்கும் சரி, அவங்க வீட்டுக்கெலாம் வேண்டாம்.
சரிம்மா, நீ சொன்னா சரிதான். அப்போ அவங்க வீட்டுக்கெலாம் வேண்டாம், நம்ம இங்கே மட்டும் சொல்லிக்கிருவோமா? நீ போகும்போது அவங்கள்ட்டெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிரு.
ஆ, அது நான் சொல்லிக்கிறேன்ப்பா. அறிவு இருக்கா இல்லையாங்க உங்களுக்கெல்லாம்? ஏண்டி அறிவு கெட்டவளே, இவ்வளோ புத்தியோட இருக்க நீலா?
ஏய், என்ன திட்டு என்ன பேசு, புள்ளைய எதுக்கு திட்டுற?
ஆ உன்னா நான் திட்டுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான். அவளுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு என்ன சொல்ல விடாமல் சொல்ல விடாமல் இவ கெட்டவளாவே மாறிட்டா. எது கெட்டதாக தான் யோசிக்கிறா. இங்கே பாருமா, அவங்க வீட்டுக்கெலாம் சொல்லக்கூடாதுன்னு உனக்கு கோவம் பொத்துட்டு வந்துருச்சு கரெக்டா? நான் ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு உனக்கு தெரியுமா? முதல்ல அதை கேளு. எனக்கு பிடிக்கல. அவங்க அம்மா வந்து ஒரு தடவை என் கூட செம்மையாக சண்டை போட்டாங்க. அவங்க மேலே நான் பெரிய ரெஸ்பெக்ட் வச்சுருந்தேன். ஆனால் அவங்க என்னை பொருட்டாவே மதிக்கலை, ஒரு மாதிரி சண்டை போட்டாங்க. அதனால் அவங்கள எனக்கு பிடிக்கல. அவங்களுக்கே சொல்லலாங்கும் போது அவங்க பெரிய பொண்ணுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்னோடய வளகாப்பு யார் யாருக்கு சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். அதனால் எனக்கு பிடிச்சவங்களுக்கு நான் சொல்லுவேன், இல்லையா சொல்ல மாட்டேன், அவ்வளோதான்.
எவ்வளோ திமிர் இருந்தால் என் அம்மாவுக்கும் என் அக்காவுக்கும் சொல்ல மாட்டாளாம். என்ன கோவம்னு தெரில. எல்லாம் எங்கள் மேலே உள்ள கோவத்தில் அவங்களுக்கு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா திமிரு பிடிச்சவ. என்னமோ பண்ணு, நீலாம் அடங்கவே மாட்டேன். ஏண்டி அவங்க நம்ம வீட்டுக்கு சம்மந்த வீடுடி, சம்மந்தி வீட்டுக்கு சொல்லாமல் எப்படி டி நடத்த முடியும்? எதா இருந்தாலும் அவங்களுக்கு முக்கியமாக சொல்லி தானே ஆகணும். அவளோட அக்கா அந்த சத்யா, சத்யாவுக்கு சொல்லாமல் எப்படி இருப்ப? அந்த பிள்ளை என்ன நினைக்கும்? எல்லாத்துக்கும் சொல்லி தான் ஆகணும். இங்கே பாருங்க, அவள் சொல்கிறான்னு அவள் பேச்சை கேட்டுட்டு நீங்களும் ஆடாதீங்க சொல்லிட்டேன். எல்லாருக்கும் கன்ஃபார்ம் சொல்லி தான் ஆகணும் சொல்லிட்டேன்.
சரஸ்வதி, அஞ்சுக்கு பிடிக்கலன்னா விட்டுரு. அஞ்சு சொல்லக்கூடாதுன்னா நீ விட்டுரு. அதை விட்டுட்டு சொல்லிதான் ஆகணும் சொல்லிதான் ஆகணும் நீ ஏன் சொல்லிட்டு இருக்க? அஞ்சுக்கு பிடிக்கல சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கு. சரிம்மா ஓகேம்மா சொல்ல வேண்டாமா நான் சொல்லிட்டு இருக்கேன். அது என்ன நீ சொல்லிதான் ஆகணும் நீ சொல்லிதான் ஆகணும்னா நீ சொன்னா உடனே நாங்கள் சொல்லிடுவோமா?
அவ சின்ன பொண்ணு சொல்கிறா, நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. அவ கெட்டு குட்டிச்சரா போகிறதே உங்களால தான். அஞ்சு எப்பப்பா வந்த? நல்லா இருக்கியா? என்னடி ஆளு இழைச்சி போன மாதிரி இருக்க, ஏண்டி இப்படி ஆயிட்ட? ஒழுங்கா சாப்பிட்றியா இல்லையா நீனு? எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். நீ எங்க அண்ணன்? உங்க அண்ணன் முதவே வேலைக்கு போயிட்டாருடி. அண்ணன் இருக்கப்போ வராமல் அண்ணன் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் எங்க அண்ணன்னா எப்படி வீட்டில் இருப்பாரு? உன் அண்ணன் தான் ரொம்ப சின்சியர் சிகாமணியாச்சே, கரெக்டாக ஷார்ப்பாக வேலைக்கு போயிடுவாருல்ல. இங்கே பாருங்க அண்ணி, நான் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்கள். அண்ணங்கிட்ட வளகாப்புக்கு வர சொல்லிடுங்க அண்ணி. அண்ணனுக்கு நான் ஒரு கால் பண்ணுறேன், சரிங்களா? நீங்களும் கண்டிப்பாக வரணும், பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துருங்க அண்ணி. என்னடி பேசுகிற அஞ்சு? நம்ம வீட்டு வளகாப்பு நான் இன்னும் முன்னாடி நடத்தணும், நீ என்ன என்ன வர சொல்கிறது? <laughs> நீ சொல்லி தான் நான் வரணுமா என்ன? ஏ நான் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவேன்டி, நீ சொல்லி நான் வரணும்னு அவசியம் இல்லடி. என் வீட்டு ஃபங்க்ஷன் நான் தானடி நின்று நடத்தணும். ரொம்ப சந்தோஷம் அண்ணி நீங்கள் இப்படி சொன்னது. ஏய் அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லு. என்னங்க இன்னும் முறைச்சு பார்க்குறீங்க? சோனிக்கிட்ட ஒரு வார்த்தை அவளை சொல்ல சொல்லுங்கங்க.
அம்மா அஞ்சு ஒரு வார்த்தை சொல்லு.
ம் சரிங்கப்பா. சோனி கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பு. சோனி உன்னதான் கேட்கலையா? சோனி கூப்பிட்றேன் இல்லை என்னன்னு கூட கேட்க மாட்டேயா? திரும்ப சோனி இந்த பக்கம். ஒன்றுதான். எதுக்கு எதுக்கு என்ன கூப்பிட்ட? ஏன் கூப்பிடக்கூடாதா? ஏன் கூப்பிட்டேன்னு கேட்குற? வந்துடு. என்னதான் இருந்தாலும் உன் வீட்டு ஃபங்க்ஷன் தான் இது. நானும் ஒரு வார்த்தை சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். வளகாப்புக்கு வந்துடு சரியா? அருண் வந்ததும் அருண்கிட்ட சொல்லு. நான் அருண்கிட்ட சரவணா எங்கள் வீட்டுக்கார சொல்ல சொல்கிறேன்.
சரியா? வந்துட்டு எதையும் மனசில் போட்டு நினச்சிக்காத, குழப்பிக்கிறாத. சரியா? வந்துடு. பழசெல்லாம் நானும் மறந்துடுறேன், நீயும் மறந்துடு. இனி திரும்ப திரும்ப அதை நினச்சி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அருண்கிட்ட சொன்னேன்னு சொல்லிடு. எங்கள் வீட்டுக்காரும் ஒரு வார்த்தை சொல்லுவார். வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லாதீங்க. இப்படி சண்டை போட்டு போட்டு என்ன ஆக போகுது சொல்லு? ஒரு உப்புக்கும் உரப்புக்கும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால் கோச்சிக்காமல் நடந்ததெல்லாம் ஒரு கனவாக நினச்சி மறந்துட்டு வந்துருங்க.
ஐயோ அம்மா தாயே, இந்த நடிப்பெல்லாம் உனக்கு எங்க இருந்துமா வருது? எப்படிதான் உனக்கு இந்த மாதிரிலாம் நடிக்க வருது? நமக்கெல்லாம் இந்த நடிப்பெல்லாம் ஒரு இது வர மாட்டேங்குது. நீ என்ன மாதிரி நடிக்கிற? இங்க பாரு, நீ கூப்பிட்டா உடனே நானும் என் புருஷனும் வந்துருவோன்னு உனக்கு நினப்பா? அது என்னது? அது என்ன எங்க அம்மா உனக்கு சொல்லக்கூடாதுங்கிற, எங்க அம்மாவுக்கு சொல்லக்கூடாதுங்கிற, என் அக்கா சத்யாவுக்கு சொல்லக்கூடாதுங்கிற? அவங்களாம் உன்னை என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்கன்னு கேட்டேன். அத்தை எல்லாருக்கும் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். என்ன திட்டுனா அதனால என் அம்மா கேட்டாங்க. என்ன திட்டுனா என் அம்மா கேட்க தான் செய்வாங்க. அதை கேட்டதுனால அவங்க பொல்லாதவங்களா? என்ன மட்டும் ஏன் நல்ல மனுஷி மாதிரி கூப்பிடுற? அதுவும் உன் அம்மாவும் அப்பாவும் கூப்பிட சொன்னதுனால தான் நீ கூப்பிட்ட. இப்படிலாம் நீ கூப்பிட்டவும் வரமாட்டேன், கூப்பிடாட்டியும் வரமாட்டோம். ஏன் சும்மா டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? கிளம்பு.
பார்த்தீங்களாப்பா திமிர? இதுக்கு தான் நான் கூப்பிட மாட்டேன்னு அப்பவும் சொன்னேன். கேட்டிங்களா யாராவது? கூப்பிடு கூப்பிடுன்னு சொல்லிட்டு எவ்வளோ திமிரா பேசிகிட்டு இருக்கா. இவளை போய் எல்லாம் கூப்பிட சொல்லிட்டு இருக்கீங்க. போங்கப்பா, இவன் வந்தா என்ன வரலன்னு என்ன, விடுங்கப்பா. அதானே பார்த்தேன். ஏண்டி, பெரியவன் கூட உனக்கு ஒன்றுமே பண்ண மாட்டான்டி. ஆனால் அருண் வெளிநாட்டில் இருக்கும்போது உனக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு கேட்டு அனுப்பி விடுவான். நீ அது வேணும் இது வேணும் லொட்டு லொஸ்க்கு அது இதுன்னு கேட்ப, எல்லாமே அனுப்பி விடுவான். மறந்துட்டேல்ல? இப்போ அவன் வந்து உனக்கு எதிரி ஆகிட்டான், அப்படிதானடி? இப்போ அதுக்கு என்னங்கிற? அவன் வாங்கி கொடுத்ததெல்லாம் நான் திருப்பி வேணா அவன்கிட்ட நான் கொடுத்துறவா? அதானே உனக்கு? சரி ஓகே, அவன் என்ன வாங்கி கொடுத்தானோ திருப்பி அதை நான் கொடுத்துட்றேன். போதுமா? சந்தோஷமா? இதெல்லாம் சொல்லி காமிச்சிட்டு இருக்கா பார்த்தீங்களாப்பா?
என் பொண்ணு அப்பவே சொன்னுச்சு வேண்டாம் அப்படின்னு, சொல்ல வேணான்னு சொன்னுச்சு. இந்த சரஸ்வதினால என் பொண்ணு கண்டவங்கள்ட்டெல்லாம் திட்டு வாங்கிட்டு இப்ப நிக்கிது. சரஸ்வதி எல்லாமே ஒன்னால தாண்டி.
அப்பா நான் கிளம்புறேன், ஆட்டோ பிடிச்சி.
இருமா, சரவணன் வரட்டும், அப்புறம் போகலாம்.
இல்லைப்பா, இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட நான் இங்கே இருக்க மாட்டேன். ப்ளீஸ் எதுவும் சொல்லாதீங்க, நான் கிளம்புறேன்.